நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? எடுத்த மீன்ல ஒன்று தான் பேலன்ஸ் நிற்கிது போல. ஒன்று தான் எடுத்துட்டு வந்தாரா? பெரியம்மா, கிலோ என்ன ரேட்டு? ஒரு வாட்டி தான் கேட்டா, நீங்க நாலு வாட்டி சொல்றீங்க. எத்தனை கிலோ இருக்கு? 3.9.
இன்னும் ஒரு மீன் எடுத்து வை.
4.5 கிலோ.
4 கிலோ காசு கொடு.
கிலோ என்ன ரேட்டு பெரியம்மா? என்ன ரேட்டு? 80 ரூபாயா? இது வலிச்சிராளா? பெரியம்மா, கிலோ என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க. கிலோ என்ன ரேட்டு? 350ஆம்.
ஏம்மா, இந்த இறா
என்னடா, 1000 ரூபா கம்மிடா, என்னடா? 5 கிலோ இருக்கும்.
நேற்று ஒன்றும் சமைக்கல.
ஓரா என்ன ரேட்ண்ணே?
250 ரூபாப்பா.
250ஆ?
250பா.
ஓராவா?
எக்ஸாக்டடா.
என்ன சொல்றீங்க?
நேற்று, நாளைக்கு இதே ஓரா மாட்டு பொங்கல் அன்னைக்கு 350 ரூபா விற்கும். லைவ்ல தானே இருக்கு, 350 ரூபா விற்கும்.
350 ரூபா விற்கும் போது நான் பாத்திரம் போறேன்.
தாராளமா இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
200 கொடு, 200 கொடு. 200 கொடு. நான் 200 கொடு.
பெருமா, ஏலத்தை விடுங்க. என்ன ரேட்டு தான் போகுது? 400 ரூபாவா? என்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க?
ஆஃபர்.
500 ரூபாயா?
63.
இறாலு கிலோ எவ்வளோ? 100 ரூபா. அங்கே 80 ரூபா, இங்கே மட்டும் 100 ரூபா. நல்லா பார்த்துங்க, இவங்ககிட்ட யாரும் வாங்காதீங்க. ஆமாம், எல்லாத்தையும் தான் எடுக்கிறேன். புரியல. வடக்கையா? 250 ரூபா. இது கெளுத்தியா? கெண்டை எவ்வளோ?
பாரு.
நண்டு என்ன ரேட்டு எல்லாம் சொல்லுங்க டக்கு டக்குன்னு.
சீலா கொஞ்சம் எடுத்துக்கிட்டா? சீலா.
நண்டு என்ன ரேட்டுக்கா?
சீலா கொஞ்சம் எடுத்துக்கிட்டா?
நண்டு என்ன ரேட்டு?
நண்டு 600 ரூபா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அப்படி சொல்லிட்டீங்களா? அப்படிதாங்க.
மீன் சங்கரா. இப்படி மீன் வித்தா எப்படி மீன் விற்கிறது? என்ன ரேட்டுன்னு கேட்டால் சொல்ல மாட்டீங்க. என்ன ஊர்ல இருந்து எடுத்துட்டு
போறேண்ணா. பூபால மரம் யாரோ வாங்குறாங்களாட்டு இருக்கேன்.
இந்த போட் விற்கிறாங்கல்ல?
ஆமா.
அது எப்படி டீட்டெயில் எப்படி?
ஸ்கீமா?
ஆ.
நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்க ஃபோன் பண்ணவா வீட்டுக்கு போயிட்டு?
என்ன பிரச்சனை இப்போ சொல்லு.
இப்போ ஒன்றும் இல்லை, அப்படியே நண்டு மீன் வாங்கலாம் வந்துட்டு இருக்காங்க.
நாளைக்கு.